மன்னாரை பொறுத்தவரையில் வந்து ரெண்டு விஷயங்கள் வாய்ந்தவையாக இந்த காலகட்டத்தில் பேசப்படுகிறது ஒன்று இளம் தாயொருவர் தன்னுடைய பிள்ளையை பிரவேசித்த பின்னர் அவர் மரணமடைந்திருக்கூடிய சம்பவம் நிகழ்ந்திருக்கக்கூடிய தவறுகள் தொடர்பிலே பட்டவர்கள் பல்வேறு விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் மறுபுறமாக அதற்கு நியாயம் அல்லது அதற்கு சரியான விஷயம் நிகழ்ந்திருக்கிறதா என்பதை கேட்க போயிருக்கக்கூடிய வைத்தொருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமழை வைக்கப்படக்கூடிய சம்பவம் விளக்கமறியல் மாத்திரமல்ல அந்த முன்பிணை அடிப்படையிலே கொண்டுவரப்பட்டிருந்தாலும் கூட முன்னகர்த்தல் பத்திரத்திலே கொண்டு வரக்கூடிய வழக்கு விடயத்திலே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதனுடைய அடிப்படையில் தொடர்ந்து அந்த விளக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது நாளைய நாளிலே விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய இந்த சூழலில்தான் மிக முக்கியமாக இன்னும் ஒரு விஷயமும் வந்திருக்கிறது அது தொடர்பிலே வந்து நாங்கள் ஆய்வு செலுத்தலாம் குறிப்பாக இந்த மன்னார் இளம் தாயினுடைய மரணம் தொடர்பிலே வந்து இடம்பெற்றக்கூடிய விசாரணையினுடைய அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது மன்னார் பொது வைத்தியசாலையிலே இளம் தாய் உயிரிழந்த சம்பவத்தின் தினத்தின் போது சிலர் தவறை திளைப்பதாக வந்து அடையாளம் காணப்பட்டிருப்பதாக வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார் பட்டதாரியாக இருக்கக்கூடிய குறித்த இளம் தாய் சிகிச்சை பலனின்றி பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலே மாகாண ரீதியிலே சுகாதார அமைச்சனுடைய செயலாளர்களால் அமைக்கப்பட்ட சுயாதீன விசாரணை குழுவினுடைய விசாரணைகள் நிறைவடைந்திருக்கிறது இந்த பெண்ணினுடைய மரணம் தொடர்பாக வந்து உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து தமக்கு தொலைபேசி மற்றும் பல்வேறு அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாகவும் வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார் அது மாத்திரமல்ல மின்னார் தம்பனைக்குளம் பகுதியைச் சென்றிருக்கூடிய இந்த பட்டதாரியான இளம் தாய் ஒருவர்தான் இந்த வைத்தியசாலையிலே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் கடந்த இருபத்தெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றது அவர் பட்டப்படிப்பை நிறைவு செய்து பட்ட விழாவுக்காக காத்திருக்கூடிய பெண் என்பதும் தெரிய வந்திருக்கிறது இந்த மரணம் தொடர்பாக வடமாகாண சுகாதார நாளை வந்து சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகிற துரித விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் அந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் மத்திய சுகாதார அமைச்சனுடைய நடவடிக்கைகளுக்காக காத்திருப்பதாக இப்போது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதன் பின்னர் தான் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பும் வந்து வெளியாக கூடியதாக இருக்கக்கூடியவர்களின் இன்னும் சிலருடைய குரல் பதிவுகளும் வெளியாகியிருந்தது நாளை காலை அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக மருத்துவர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவாக நாளை காலை மன்னர் பஸ் நிலையம் அருகாமையில் அணிதிரள்வோம் அர்ஜுனாவின் கைதை எதிர்த்து கொலை செய்யப்பட்ட மருத்துவர்களின் அக்கறையினத்தால் மருத்துவர்களின் தவறினால் மருத்துவர்களின் உதாசீனத்தால் கொலை செய்யப்பட்ட உயிரிழந்த எமது சொந்தம் சந்தியா அவர்களது மரணம் தொடர்பாக நியாயமான விசாரணைகளை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் என்றும் அது சம்பந்தப்பட்ட மருத்துவ அதிகாரிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் இது சம்பந்தமாக விசேட புலனாய்வு துறை துறையினரால் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் அனைத்தும் வெளிப்படையாக நடைபெற்று இதில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கோரி நாளை காலை மன்னார் பஸ் நிலையம் முன்பாக எட்டு மணிக்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அர்ஜுனா அவர்களின் அர்ஜுனா அவர்களின் நடவடிக்கைகள் அனைத்தும் மக்கள் சார்பாகவே நிகழ்ந்திருக்கின்றது அங்கே எந்த ஒரு குற்றமும் அதாவது அவர் அங்கே யார் மீதும் காட்டு மிராண்டித்தனமான நடவடிக்கைகள் எதையும் செய்யவில்லை அவர் நியாயம் கேட்கத்தான் எல்லோர் முன்பாகவும் எல்லோருடனும் பேசியிருக்கின்றார் அவர் எந்த ஒரு தவறும் இழைக்காத எங்கள் மருத்துவர் அர்ஜுனாவின் கைதை நாங்கள் எதிர்த்து தவறாக அர்ஜுனாவை கையாண்ட போலீசாரின் நடவடிக்கைகளை எதிர்த்து அர்ஜுனாவுக்கு ஆதரவாக ஒரு மக்களின் ஒரு கொலை நடந்திருக்கின்றது அந்த கொலை எப்படி நடைபெற்ற என்பதை ஒரு மருத்துவராக அனுபவம் உள்ள ஒரு மருத்துவராக ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல் அட்மின் ஆக அங்கு சென்றிருந்த அர்ஜுனா மனித விழுமியங்களுக்கு அப்பால் செல்லாமல் பண்போடு இந்த விடயங்கள் அனைத்தையும் அவர்களிடம் கேட்டிருக்கின்றார் ஆஸ்பத்திரி என்பது மக்களுக்கானது அது யாருக்கும் சொந்தமான ஒரு தனிப்பட்ட வீடு கிடையாது ஒரு மருத்துவராக மருத்துவர்கள் ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது என்ற ஒரு நிலை ஒருபோதும் இல்லை அவர் இங்கு இலங்கை அரசு சேவையில் கடமையாற்றும் மருத்துவர் அவர் அங்கு அந்த ஆஸ்பத்திரியில் கடமைக்கு நியமிக்கப்பட்டிருந்திருக்காவிட்டாலும் கூட அவர் அங்கு சென்றதில் தவறு எதுவுமே கிடையாது அறியாமையாக அறிவூட்டப்படாத அப்பாவி சொந்த சொந்தங்களை தங்களுடைய அதிகார வரிபிடித்து மிரட்டி வெருட்டி எப்பவுமே அச்சத்தில் வைத்திருக்கும் இந்த மருத்துவ கும்பல்கள் அவர்களுக்கான மருத்துவ உரிமைகளை இறமைகளை வழங்க மறுத்ததன் நிலைதான் எமது சொந்தமான சந்தியாவின் உயிரிழம் ஐந்து மணித்தியாளங்களை தாண்டியும் ஒரு மருத்துவர் கூட இரத்த கசிவு ஏற்பட்ட என் எங்களது பிள்ளைக்கு எங்களது சகோதரிக்கு ஒரு அக்ஷனும் எடுக்காமல் ஒரு உதவியும் புரியாமல் அவரை சாகடித்திருக்கின்றார்கள் அப்பேற்பட்ட இந்த தவறான இந்த மருத்துவ நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்த மருத்துவர்கள் அந்த ஆஸ்பத்திரியில் இருந்த இருந்திருந்த மருத்துவர்களுக்கு எதிராக மருத்துவ ஆஸ்பத்திரியில் கடமையாற்றிய அனைவர்களுக்கும் எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் இதை அக்கறையோடு இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆறு பிரதிநிதிகள் வன்னி மாவட்டத்துக்கு இருந்திருந்தும் வன்னி பிரதேசத்தில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தும் ஒருவர் கூட அந்த இடத்துக்கு சென்றிருக்கவில்லை அர்ஜுனா அங்கு சென்றதன் பின்னர் கௌரவ சால்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் கூப்பிட்டு அங்கே ஒரு பத்திரிகையாளர் மகாநாட்டை நடாத்தி அவர்களுக்காக வக்காலத்து வாங்கி இருக்கின்றார் தமிழர்களின் மனித உரிமைகளில் உரிமை வலிமையங்களில் அனைத்து மனித மனித உரிமை வலிமையங்களிலும் அக்கறையுள்ள அதற்காக போராடுகின்ற அதற்காக செயற்படுகின்ற அனைத்து பொது அமைப்புகளும் சட்டத்தரணைகளும் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக களமிறங்க வேண்டும் என பணி வேண்டுகின்றோம் நாங்கள் மதங்களை தாண்டி அனைத்து பிரிவுகளையும் தாண்டி அனைத்து பேதங்களையும் தாண்டி தமிழர்களாக தமிழர்களாக இந்த மண்ணில் நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ப என்கின்ற என்ற நோக்கத்துக்கு ஆரம்பமாக புதிதாக நாங்கள் அப்பேற்பட்ட ஒரு எண்ணத்தோடு அப்பேற்பட்டதொரு ஐக்கியத்தோடு நாங்கள் அனைவரும் முஸ்லிம் சகோதரர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் அனைத்து மதங்களையும் சேர்ந்த சகோதரர்கள் எல்லோரும் நாங்கள் தமிழர்கள் என்று ஐக்கியத்தோடு ஒன்றாக இந்த தமிழர் பிரதேசங்களில் நடக்கின்ற அனைத்து அடக்குமுறைகளுக்கும் எதிராக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் தமிழர் பிரதேசங்களில் இருக்கின்ற அனைத்து இறமைகளும் அனைத்து வசதிகளும் எமது மக்களுக்கு குறித்தானவை அந்த உதவிகளை அப்பேற்பட்ட வசதிகளை பயன்படுத்துவதற்கு அங்கே எந்த ஒரு பொதுமகனுக்கும் பேதம் இருக்க முடியாது அனைவரும் சமம் அனைவரும் இந்நாட்டு மன்னர்களே நாங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் ஒரே சமமான அந்த வசதிகள் உதவிகள் செய்து தரப்பட வேண்டும் என்ற கருத்தோடு ஒரு அறுபத்தைந்து குடும்பம் மட்டும் இருக்கின்ற அந்த குக்கிராமத்தில் நடப்பெற்றிருந்த கொடூரத்துக்கு தங்கை சிந்துஜாவின் மரணத்துக்கு நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாளை காலை மன்னர் பஸ் நிலைய குரல் கொடுப்போம் பேதங்கள் மறந்து எங்களிடம் இருக்கின்ற அனைத்து பிரிவினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நாம் அனைவரும் தமிழர்களாக எமது இளைஞ பரம்பரை இளைஞர் பரம்பரை தமிழர்களை வருங்காலத்தில் வழிகாட்ட வேண்டி எமது இளைஞர் பரம்பரை எங்களை எங்களது அரசியல் விடுதலையை எங்களது அரசியல் போராட்டங்களை எங்களுக்காக பேசவல்ல சக்தியாக இளவயது எங்கள் மன்னர்கள் எங்களை ஆள வேண்டும் என்ற எண்ண கருத்தோடு நாங்கள் அனைவரும் எங்களை பிரித்து ஆள நன்கு திட்டமிட்டு நிகழ்ச்சி நிரல்களோடு எல்லோரும் சேர்ந்து எங்களை மடையர்களாக்கி தமிழர்களை முட்டாள்களாக்கி எங்களது வாக்குகளை பெற்று எங்களை ஏமாற்றி எங்கள் மக்களுக்கு குறித்தான இறமைகளை கூட அனுபவிக்க அருகதையற்ற நாதியற்றவர்களாக செயற்படும் இந்த கேவலம் கட்ட அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்டும் முகமாகவும் அனைத்து மக்களும் அனைவரும் சமம் அனைவருக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற வசதிகள் உதவிகள் அனைத்தும் சமமானவை அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற மாஃபியாக்களுக்கு எதிராக மக்களை மிரட்டி விரட்டி மிரட்டி வாழுகின்ற இந்த மாபியாக்களுக்கு எதிராக எங்கள் இளைஞர் பரம்பரை எங்களை வழிநடத்த வேண்டும் எங்களது மக்களின் அரசியல் அபிலாஷர்களை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் முன்வந்து எங்களை வழி நடத்த இனிவரும் காலங்களில் முன்வர வேண்டும் இதையும் இப்பேற்பட்ட கோரிக்கைகளோடு தம்பி மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு நிகழ்ந்த அநியாயத்தை கேட்க நாம் அனைவரும் நாளை காலை எட்டு மணிக்கு மன்னர் பஸ் நிலையத்தில் ஒன்று சேர்கின்றோம் அணி நன்றி வணக்கம் சொந்தங்களை